அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. நஹ்மதுல்லாஹல் அலீம் வனுசல்லி வனுசல்லிம் அலா ரசூலிஹில் கரீம். அம்மா பாத், ஃபகத் கால அல்லாஹு தஆலா ஃபில் குர்ஆனில் அலீம் வ ஃபில் ஃபுர்கானில் மஜீத் பாத் அவுது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். யா அய்யுஹல்லதீன ஆமனூ குத்திப அலைக்குமுஸ் சியாமு கமா குத்திப அலல்லதீன மின் கப்லிக்கும் லஅல்லக்கும் தத்தகூன். வகால நபியுனா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மன் சாம ரமலான ஈமானம் வஹ்திசாபன் குஃபிர லஹு மா தகத்தம மின் தன்பி. வகால ஐலன் ஃபி மகானின் உஹர் வமன் காம ரமலான ஃபி வமன் காம ரமலான ஈமானன் வஹ்திசாபன் குஃபிர லஹு மா தகத்தம மின் தன்பி அவு கமா கால அலைஹி ஸலாத்து வஸ்ஸலாம். கண்ணியத்திற்குரிய அல்லாஹின் அடியார்களே, அல்லாஹினுடைய பெரும் தௌஃபிக், பெரும் அருள், பெரும் கிருபை நாம் இந்த ரமலானை அடைய பெற்றிருக்கிறோம். அல்ஹம்துலில்லா சும் அல்ஹம்துலில்லா சும் அல்ஹம்துலில்லா. கண்ணியமானவர்களே, ஒரு புனிதமான மாதம், புனிதமான இரவுகள், புனிதமான அமல்கள், நாம் மனிதர்களிலேயே புனிதர்களாக மாறுவதற்குண்டான வாய்ப்பு மீண்டும் ஒரு முறை நமக்கு வழங்கப்பட்டிருக்கிறது. அல்லாஹ் இது நம்மீது செய்த பேருபகாரம். இந்த உபகாரத்திற்கு நன்றி நாம் அவனுக்கு அதிகமாக சுக்ரியா செய்ய, அது உடலாலும் பொருளாலும் மற்ற நல்ல செயல்களாலும் நாம் அவனுக்கு நன்றி செய்ய கடமைப்பட்டிருக்கிறோம். வெறுமனே அல்ஹம்துலில்லா எல்லா புகழும் அல்லாஹ்வுக்கு என்று சொல்லிவிட்டு கடந்து விடுவதல்ல, மாறாக இந்த மாதத்தை முழுமையாக அடைய பெற்று இந்த மாதத்திலே கிடைக்கக்கூடிய அனைத்து நன்மைகளையும் பலன்களையும் பெற்றவர்களாக நாம் ஆக வேண்டும். வல்ல ரஹ்மான் அதற்கு தௌஃபிக் தந்தருள்வானாக. இந்த மாதம் நம்மிடத்திலிருந்து கடக்கின்ற பொழுது நாம் முழுமையான நம்முடைய முன் பாவங்கள் எல்லாம் மன்னிக்கப்பட்டவர்களாக அல்லாஹ் ஆக்கி அருள் புரிவானாக. கண்ணியத்திற்குரியவர்களே, அந்த அடிப்படையிலே நம்மிடத்திலே ஒவ்வொரு வருடம் நாம் இன்றைக்கு ஐம்பது வருடம் நாற்பது வருடம் நாம் இந்த உலகத்தில் வாழ்ந்திருக்கிறோம் என்று சொன்னால் ஏறத்தாழ நமக்கு ஒரு முப்பது ரமலான்கள் கிடைக்கப்பெற்றிருக்கும். இந்த முப்பது ரமலான்கள் கிடைக்கப்பெற்ற பிறகும் நாம் இறையச்சத்திலே மூழ்கி முத்தெடுத்திருக்கிறோமா என்று சொன்னால் அது கேள்விக்குறியாகத்தான் இருக்கிறது. எனவே அப்படி எடுப்பதற்கு ஒரு முயற்சி தான் இது போன்ற தொழுகைகள். ஜமாத்தோடு ஒரு பள்ளியை தேர்வு செய்து அதில் எல்லோரும் ஒன்று சேர்ந்து ஒரு தொழுகையை நடத்தி கொண்டிருக்கிறோம். அதே போன்று இஃப்தார் நிகழ்வுகள், அதே போன்று சஹருடைய அந்த புரோகிராம்கள், இது போன்ற எல்லா விஷயங்களும் எதற்காக வேண்டி சொன்னால் நம்மை மென்மேலும் புடம் போட்டுக் கொள்வதற்காக, நம்முடைய அமல்களை இன்னும் அதிகப்படுத்திக் கொள்வதற்காக. நாம் தனியாக ஒரு இடத்தில் இருந்தோம் என்று சொன்னால் அங்கே சைத்தான் நம்மோடு இருக்கிறான். எனவே அந்த நிலைகளுக்கெல்லாம் நாம் ஆட்பட்டு விடக்கூடாது என்பதற்காகத்தான் ஒரு ஜமாத்தாக, ஒரு குழுவாக எல்லா மொழிகளும் நன்மையை சேர்த்து தரக்கூடியதுதான், அதிலே மாற்று கருத்து இல்லை. இருந்தாலும் கூட நம்மளுடைய தாய்மொழியிலே கேட்கின்ற பொழுது நம்மளுடைய உணர்வுகள், நம்மளுடைய உள்ளம் இன்னும் அதிகமாக புரிந்து கொள்வதற்கும் அதன்பால் ஈர்க்கப்படுவதற்கும் ஒரு காரணமாக இருக்கும் என்பதற்காகத்தான் தாய்மொழியை சார்ந்த ஒரு அமைப்பை உருவாக்கி அதிலே மக்களை ஒன்று கூட்டி அங்கே நாம் அமல்களை நாம் துரிதப்படுத்துகிறோம், தயார் செய்கிறோம். அதிலே நாம் அதிகமாக கலந்து கொள்ள வேண்டும். அதிகமாக கலந்து கொண்டால் நமக்கு இன்னும் கூடுதலான நன்மை கிடைக்கும். உங்களுக்கு அதுவெல்லாம் நிறைய பயான்கள் கேட்டிருப்பீர்கள். தனியாக செய்வதை விட கூட்டாக செய்தால் இருபத்தைந்து மடங்கு, இருபத்தி ஏழு மடங்கு இப்படி. அதே போன்று தனியாக ஒருவர் இருப்பதை விட கூட்டமாக இருக்கிற இடத்திலே சைத்தான் வந்து ஆட்கொள்ள முடியாது என்பதையெல்லாம் நீங்கள் அறிந்த விஷயம். ஆக கண்ணியத்திற்குரியவர்களே, இந்த நோன்பு நமக்கு கடமையாக்கப்பட்டிருக்கிறது. இது ஒன்றும் புதிதல்ல. அல்லாஹ் அப்படித்தான் சொல்கிறான். ஈமான் கொண்ட விசுவாசிகளே, உங்களுக்கு முன்னுண்டானவர்கள் மீது எப்படி நோன்பு கடமையாக்கப்பட்டதோ அதே போன்றுதான் உங்கள் மீது கடமையாக்கி இருக்கிறோம். ஆனாலும் உங்களிடத்திலே ஒரு இரையச்சம் அதிகப்பட வேண்டும், நீங்கள் அல்லாஹ்வை அஞ்சிக் கொள்ள வேண்டும் என்பதற்காக என்று அல்லாஹ் சொல்கிறான். இது பசி பட்டினியை உணர்வதுதான். ஏழைகளினுடைய அந்த பசி என்ன, அவர்களுடைய வறட்சி என்ன, அவர்களுடைய கவலை என்ன, அவர்களுடைய துக்கம் என்ப என்பதையெல்லாம் உணர்ந்தாலும் கூட, உணர வேண்டும் என்ற காரணங்கள் இருந்தாலும் கூட, அதிமுக்கியமான காரணம் என்னவென்று சொன்னால் இரையச்சம் உற வேண்டும். இரையச்சம் என்று சொன்னால் எப்படி? அதற்கு உதாரணம் யாரை சொல்லலாம், யாரை வரலாற்றிலே கோடிட்டு காட்டப்படுகிறது என்று சொன்னால், நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய காலத்திலே வாழ்ந்த சாயலபார் அலி அல்லாஹு தஆலா அன்ஹா அவர் அன்ஹு அவர்களை பற்றி அந்த வரலாற்றிலே குறிப்பிடுகிறார்கள். அவர்களுடைய இரையச்சம் எப்படி இருந்தது, அவர்கள் எப்படி தவறு செய்தார்கள், எப்படி ஒரு சின்ன தவறு செய்ததற்காக வேண்டி எவ்வளவு தன்னை வருந்தி அல்லாஹ்விடத்திலே பிழைவிற்கு தேடினார்கள். நல்ல பெரிய மனிதர்களை தன்னை சீர்திருத்த வந்தவர்களை நாம் குற்றம் செய்து விட்டோம் என்ற உணர்வோடு போய் சந்திக்க கூடாது என்ற அந்த வெட்க உணர்வெல்லாம், அச்சம் எல்லாம் அவர்களிடத்திலே இருந்தது. ஆனால் இன்றைக்கு நம் கண் முன்னாலேயே தவறு செய்துவிட்டு நானெல்லாம் அப்படி இல்லை என்று காலரை தூக்கிவிடக்கூடிய ஒரு சூழ்நிலை பார்க்கிறோம். கண்ணியத்திற்குரியவர்களே, மனிதர்களுடைய கண்களை நாம் கட்டிவிடலாம், மறைத்து விடலாம், பொய் பேசி ஏமாற்றி விடலாம். ஆனால் அல்லாஹுவை நாம் ஏமாற்றிவிட முடியாது. அவன் எப்பொழுதும் பார்த்து கொண்டிருக்கிறான். ஹைசுமா குன்தும் ஹீனமா குன்தும், நீங்கள் எங்கிருந்த போதும் எந்த நிலையில் இருந்த போதும் அவன் உங்களை கண்காணித்துக் கொண்டிருக்கிறான் என்று அல்லாஹ் தாலா நமக்கு பறைசாற்றி கொண்டிருக்கிறான். ஆக கண்ணியத்திற்குரியவர்களே, இந்த மாதத்திலே நாம் அதிகமாக நோன்பு வைக்க வேண்டும். அந்த நோன்பு இறையச்சத்தோடு கூடியதாக இருக்க வேண்டும். வெறுமன வயிறு மாத்திரம் பசித்திருப்பதல்ல, தாகித்திருக்கிறது மாத்திரமல்ல. அதனால் அல்லாஹ்வுக்கு எந்த பலனும் இல்லை என்று அல்லாஹ் சொல்கிறான். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், நீங்கள் பா பசித்திருப்பதனால் தாகித்திருப்பதனால் இறைவனுக்கு எதுவும் ஆகிவிடப்படுவதில்லை. நீங்கள் பொய் சொல்வதை, கோல் சொல்வதை, குற்றம் பிடிப்பதை, வீணான காரியங்களில் ஈடுபடுவதை, கெட்ட வார்த்தைகள் பேசுவதை விட்டும் உங்களுடைய கண், உங்களுடைய கை, உங்களுடைய கால்கள், உங்களுடைய காது என ஐம்புலன்களும் நோன்பிருக்க வேண்டும். அதுதான் உண்மையான நோன்பு என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வலியுறுத்தி சொல்லியிருக்கிறார்கள். ஆக அப்படிப்பட்ட ஒரு நோன்பை நாம் கடைபிடிப்பதற்கு தயாராக வேண்டும். நாம் மாத்திரமல்ல, நம்மளுடைய குடும்பத்தார்களும் அதற்கு தயாராக வேண்டும் என்று நாம் மனதிலே உறுதியேற்க வேண்டும். கண்ணியத்திற்குரியவர்களே, அதே போன்று பாவங்கள் மன்னிக்கப்படுகிறது என்று சொன்னால் சிலர் எப்படி நினைத்துக் கொள்கிறார்கள், நாம் போன வருடம் செய்துவிட்ட பாவங்கள் எல்லாம் இந்த ரமலானிலே முடிந்துவிடும், இனி அடுத்தது நம்மளுடைய கதையை ஆரம்பிப்போம் என்று ஆரம்பிக்கிறார்கள். அப்படி அல்ல, அதற்கு அந்த பொருள் அல்ல. நீங்கள் குர்ஆன் வசனங்களை எடுத்து பார்த்தீர்கள் என்று சொன்னால் தெரியும், யா அய்யுஹல்லதீன ஆமனு தூபு இலல்லாஹி தௌபத்தன் நசூஹா. அல்லாஹ் அப்படித்தான் சொல்கிறான். ஈமான் கொண்ட விசுவாசிகளே, நீங்கள் பாவ மன்னிப்பு தேடுங்கள். எந்த ஒரு உறுதிப்பாடோடு? நான் இனிமேல் பாவம் செய்ய மாட்டேன் என்ற ஒரு நிலைப்பாட்டோடு நீங்கள் பாவ மன்னிப்பு கோர வேண்டும். இன்றைக்கு நான் பாவம் செய்தேன், நாளைக்கு தொழுதேன், நாளைக்கு ஒழுவு செய்தேன், அல்லது நோன்பு வைத்தேன், அல்லது குர்ஆன் ஓதினேன், அந்த பாவங்கள் எல்லாம் கழிந்து விட்டது, மீண்டும் நாம் பழைய பாவத்திற்கே செல்லலாம் என்பது அல்ல அதுக்கு அர்த்தம். ஆக நாம் நம்மை புடம் போட்டுக் கொள்வதற்காக, திருத்திக் கொள்வதற்காக, நம்மை சீரமைத்துக் கொள்வதற்காக இந்த நோன்பு நமக்கு கிடைப்பெற்று கிடைக்கப்பட்டிருக்கிறது. எனவே இந்த நோன்பை நாம் முழுமையாக பயன்படுத்தி இறையச்சம் உள்ளவர்களாக ஆக வேண்டும். வல்ல ரஹ்மான் அதற்கு தௌஃபீக் தந்தருள்வானாக. கண்ணியமானவர்களே, இந்த நோன்பு வைப்பதற்கும் ஆங்காங்கே தொழுவதற்கும் குர்ஆன் ஓதிக் கொள்வதற்கும் நாங்கள் எல்லாம் தயாராக இருக்கிறோம். ஆனால் இந்த இடத்தில் வந்துதான் இந்த வேலையை செய்ய வேண்டும் என்று ஏன் நீங்கள் வற்புறுத்துகிறீர்கள், கட்டாயப்படுத்துகிறீர்கள், அல்லது எங்களை அறிவுறுத்துகிறீர்கள் என்று கேட்கின்றார்கள் சிலர். ஒரு விஷயத்தை நான் சொல்ல விரும்புகிறேன். நம்மளுடைய மொழியில் நாம் கேட்கின்ற பொழுது நம்மளுடைய உள்ளமும் நம்மளுடைய காதும் நம்மளுடைய ஐம்புலங்களும் அதை ஒருங்கிணைத்து உள்வாங்கிக் கொள்ளும். அதே சமயத்தில் மொழி அல்லாமல் வேறொரு பாஷையிலே அது மணிக்கணக்காக பேசினாலும் அல்லது குறைவாக பேசினாலும் அது அவ்வளவு உள்வார்ந்த ஒரு மனதிலே ஒரு மாற்றத்தை, ஒரு திருப்பு முனையை ஏற்படுத்தாது என்பதை சைக்காலஜி, மனோ தத்துவவியல் ரீதியாக நாம் விளங்கிக் கொள்ள வேண்டும். அதற்காக வேண்டிதான் இது போன்ற நிலைகளை நாம் உருவாக்குகிறோம். எனவே உங்களோடு இருப்பவர்கள், தெரிந்தவர்கள், தமிழ் பேசக்கூடியவர்கள், தாய் பிள்ளைகள், சொந்தக்காரர்கள், ஊர்க்காரர்கள் என எல்லோரையும் அழைத்து வாருங்கள். இன்ஷா அல்லாஹ் இங்கு தொழுகை நடைபெறுகிறது, இஃப்தார் நடைபெறுகிறது, இங்கே சகல வசதிகளும் உங்களுக்கு செய்து தரப்படுகிறது. எனவே உங்களுடைய நண்பர்களை நீங்கள் தொடர்ந்து அழைத்து வாருங்கள் என்று கேட்டுக்கொண்டு இன்றைய கேள்வி பதில் நிகழ்ச்சியிலே ஏறத்தாழ நேற்று அந்த கேள்வி பதில் நிகழ்ச்சி நடக்கவில்லை, அதற்கும் சேர்த்தால் போர் என்று ஒரே ஒரு கேள்வியை சேர்த்து மூன்று கேள்விகள் மட்டும் இன்றைய கேள்வி. முதலாவது கேள்வி, அல்லாஹ் தாலா சொல்கிறான், ஈமான் கொண்ட விசுவாசிகளே, இந்த இரண்டு விஷயங்களை கொண்டு என்னிடத்திலே நீங்கள் உதவி தேடுங்கள் என்று சொல்கிறார்.
கேள்வி புரியுதுல்ல? இரண்டு விஷயங்களை கொண்டு என்னிடத்தில் உதவி தேடுங்கள் என்று சொல்கிறான். அந்த இரண்டு விஷயங்கள் என்ன? முதலாவது கேள்வி. இரண்டாவது கேள்வி, அல்லாஹ் தஆலா இன்றைக்கு ஓதிய அந்த பக்ரா சூராவிலே மினல் ஹைத்தில் அஸ்வதி மினல் இலல் ஹைத்தில் அபியலி என்று சொல்கிறான். அதாவது நீங்கள் இரவு நேரத்திலே சஹர் செய்யக்கூடிய அந்த நேரத்தை பற்றி சொல்கின்ற பொழுது, அதிகாலையிலே சொல்கின்ற பொழுது கருப்பு கயிற்றிலிருந்து வெள்ளை கயிற்று வரைக்கும் என்று சொல்கிறான். அந்த வெள்ளை கயிறுனா என்ன, கருப்பு கயிறுனா என்ன? இது சும்மா ஒரு ரெண்டு வா ரெண்டு மூணு வார்த்தையில் எழுதுனா போதும். நான் சொல்லிட்டேன் தமிழாக்கம். மினல் ஹைத்தில் அஸ்வதி இலல் ஹைத்தில் அபியலி, இரவு அதாவது அதிகாலை பொழுதில் அந்த கருப்பு கயிற்றிலிருந்து வெள்ளை கயிறு வர வரைக்கும் நீங்கள் உண்ணுங்கள் அப்படிங்கிறது அதனுடைய அந்த விளக்கம். அது என்ன அது அப்படிங்கிறது கொஞ்சம் ஒரு மூணு நாலு வரியில, ஒரு ரெண்டு வரியில எழுதினா கூட போதும். அல்ஹம்துலில்லாஹ். அடுத்தது இன்னொரு கேள்வி, மூணாவது கேள்வி என்னவென்று சொன்னா, அல்லாஹ் சொல்கிறான், குழப்பம் விளைவிப்பது என்பது இந்த குற்றத்தை விட பெரியது என்று அல்லாஹ் சொல்கிறான். அந்த குற்றம் என்ன? இந்த மூன்று கேள்விகளுக்கு இன்ஷா அல்லாஹ் நாளைக்கு சரியான விடையை இஃப்தாருக்கு வரும்போது அந்த ஆன்சருடைய நேரம் முடிகிறது. இஃப்தாருக்கு வரும்போது எல்லாரும் ஆன்சரை அந்த விடையை கொண்டு வந்து கொடுத்து விடுங்கள் இன்ஷா அல்லாஹ். இந்த ரமலானுடைய இறுதியிலே ஈது நடைபெறக்கூடிய அந்த நேரத்திலே நல்ல விலை உயர்ந்த பொருட்கள் பரிசுகள் எல்லாம் உங்களுக்காக வேண்டி காத்திருக்கின்றன. இன்ஷா அல்லாஹ் அதற்குண்டான தயாரிப்புகளை நீங்கள் முன்னெடுங்கள். அல்லாஹ் ரஹ்மத் செய்வான். கண்ணியமானவர்களே, இன்னும் கூட்டமாக அதிகமாக நபர்கள் வருகின்ற பொழுது இங்கே தொழு வைப்பவர்களுக்கும் இங்கே பேசுபவர்களுக்கும் இதை ஒருங்கிணைப்பவர்களுக்கும் இன்னும் ஆர்வம் அதிகமாக வரும். எனவே உங்களுடைய நண்பர்களை அழைத்து வாருங்கள். இன்ஷா அல்லாஹ் மீண்டும் நாளை தராவிகிலே நாளை இஃப்தாரிலே சந்திப்போம். வல்ல ரஹ்மான் நம் அனைவருக்கும் நம்மளுடைய அந்த நிய்யத்தை தூய்மையாக்கி நம்மளுடைய அமல்களை அதிகப்படுத்தி முழுக்க முழுக்க மறுமையினுடைய அந்த வாழ்க்கைக்காக வேண்டி எதிர்பார்த்து அல்லாஹ்வுடைய திருப்பொருத்தத்தை அடையக்கூடிய நல்லடியார்களாக நம் அனைவரையும் வல்ல ரஹ்மான் ஆக்கி அருள் புரிவானாக. வாஹிர் தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. ஆமீன். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அல்லாஹும்ம லக்கல் ஹம்து வலக்க ஷுக்ரு யா அல்லாஹ் யா ரஹ்மான் யா ரஹீம். அல்லாஹும்ம ஸல்லி அலா ரசூலிக சய்யிதினா வ சனதினா வ நபியினா வ மௌலானா முஹம்மதின் வ பாரிக் வ சல்லிம் அலைஹி. ரப்பனா லலம்னா அன்ஃபுஸனா வ இல்லம் தக்ஃபிர் லனா வ தர்ஹம்னா லனகூனன்ன மினல் காசிரீன். ரப்பனா தகப்பல் மின்னா இன்னக அன்த ஸமீஉல் அலீம் வ துப் அலைனா இன்னக அன்த தவ்வாபுர் ரஹீம். அல்லாஹும்ம அர்ஹம்னா பிரஹ்மதிக யா அர்ஹமர் ராஹிமீன். அல்லாஹும்ம அர்ஹம்னா பிரஹ்மதிக யா அர்ஹமர் ராஹிமீன். அல்லாஹும்ம அர்ஹம்னா பிரஹ்மதிக யா அர்ஹமர் ராஹிமீன். ரப்பனா ஆத்தினா ஃபித் துன்யா ஹஸனத்தன் வ ஃபில் ஆখিরাতি ஹஸனத்தன் வ கினா அஸாபன்னார். அல்லாஹும்ம ஜஅல்னா மினத் தவ்வாபீன் வஜஅல்னா மினல் முத்தஹிரீன் வஜஅல்னா மின் இபாதிக ஸாலிஹீன். வ ஸல்லல்லாஹு தஆலா வ சல்லம அலா கைரி ஹல்கிஹி வ அலா ஆலிஹி வ ஸஹாபிஹி அஜ்மஈன் வல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். ஸல்லல்லாஹு அலா முஹம்மதின் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஸல்லல்லாஹு அலா முஹம்மதின் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஸல்லல்லாஹு அலா முஹம்மதின் யா ரப்பி ஸல்லி அலைஹி வஸல்லிம். சுப்ஹானல்லாஹி பிஹம்தி சுப்ஹானக்கல்லாஹும்ம பிஹம்திக வ நஷ்ஹது லா இலாஹ இல்லா அன்த வ நஸ்தக்ஃபிருக வ நதூபு இலைஹ். சுப்ஹான ரப்பிக ரப்பில் இஸ்ஸத்தி அம்மா யசிஃபூன் வ ஸலாமுன் அலல் முர்சலீன் வல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.